உச்சநீதிமன்றத்தில் புல்டோசர் நடவடிக்கைக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நிவாரணம், இந்த பாதிப்பை ஏற்படுத்திய அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை, இது ரெண்டுமே அதில் இல்லை. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஏற்றப்பட்ட புல்டோசரு அப்படின்னு சொல்கிறாங்க. திட்டமிட்டு முஸ்லீம் மக்கள் மீது தொடுக்கப்படுகின்ற தாக்குதல்ங்கிறது. நான் தகராறு பண்ணால் என் வீட்டை பிடிச்சிருவீங்களா? நான் போராட்டம் பண்ணால் என் வீட்டை பிடிச்சிருவீங்களா?
ஸோ அப்படி நடந்திருக்குன்னு சொல்லி
அப்படிதான் நடந்திருக்கு. டிஎம்டிஏ வழிகாட்டுதல் படி கட்டியிருக்காத வீடுகள்லாம் இடிச்சிடணும்னு சொல்லி முடிவெடுத்தீங்கன்னா இந்த சென்னையில் ஒரு வீடு தப்பாது. இதை எல்லாரும் இன்னைக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு உத்தரவு போச்சுன்னு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உத்தரவை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, அப்போ நீ இப்படி இடிக்காத, அப்போ என்ன லீகலைஸ் பண்ணி குடியிருக்கிற வீட்டை இடிப்பது என்ன லீகலைஸ் இருக்குது? ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றதோ அந்த அதிகாரத்தில் தான் நீ செயல் பண்ணணும். தீர்ப்பு வழங்குன்ற வேலை உங்களுக்கு இல்லை. முறையாக நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்ககிட்ட இருந்து பதில் கேட்கணும், போதிய வாய்ப்புகளும் அவகாசமும் கொடுக்கப்பட்டு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். இது பிஜேபி ஆளுகின்ற இந்த பசு வளைய மாநிலங்களில் தான் இந்த கொடூரமான சம்பவம் நடக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த திரு வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் புல்டோசர் நடவடிக்கைக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது அதிகாரிகள் நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை எடுத்து செயல்பட்டிருக்காங்க, இது முற்றிலும் தவறானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடியதை அப்படியே ஃபாலோ பண்ணணும், ஆனா அந்த மாதிரியான செயல் இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நீதிமன்றத்தின் தீர்ப்பு அப்படின்றத விட அது ஒரு வழிகாட்டுதல் மாதிரி தான் இருக்குது, தீர்ப்பாக இல்லை அப்படின்றது கருத்து. அதாவது தீர்ப்பு என்றால் இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நிவாரணம், இந்த பாதிப்பை ஏற்படுத்திய அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை, இது ரெண்டுமே அதில் இல்லை. இனிமேல் இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்காங்க அந்த விஷயத்தில். அந்த சீரியஸாக அவங்க சொன்னதுக்கும் அப்படி உதாரணமாக இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஏற்றப்பட்ட புல்டோசரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த விஷயத்தை. இன்னொரு பக்கம் நீதிமன்றம் செய்கின்ற வேலையை நீங்கள் ஒரு திட்டத்தை அரசின் முடிவுகளை அமுல்படுத்துகின்ற நடவடிக்கை இருக்கக்கூடிய நீங்கள் நீதிமன்றம் செய்யக்கூடிய தீர்ப்பு எழுதுகின்ற வேலையை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அது தப்பு தானே. இப்போ நீதிமன்றம் செய்கிற வேலையை நீ செஞ்சிருக்கன்னா தப்பு தானே, குற்றம் தானே.
கண்டிப்பா பெரிய தப்பு.
அந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை அப்படி எதுவும் இல்லை. இப்போ இதெல்லாமே எப்படி இருக்குன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆறுதல் அடையக்கூடிய தீர்ப்பாக கூட இது இல்லை, இந்த வழிகாட்டுதல் கூட இல்லை. இன்னும் அதை விட மோசமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்கள் வரம்புக்குட்பட்டு செயல்படணும், உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றதோ அந்த அதிகாரத்தில் தான் நீங்கள் செயல்படணும். தீர்ப்பு வழங்குகின்ற வேலை உங்களுக்கு இல்லை.
ம்.
அதே மாதிரி நாடாளுமன்றம் வந்து சட்டம் இயற்றுகின்ற வேலையை அதை செய்யும். நீதிமன்றம் ஒரு பிரச்சனைக்கு வந்து நீதி வழங்கும். நீங்கள் திட்டத்தை, இந்த சட்டம் அரசாங்கம் என்ன திட்டத்தை கொண்டு வருகின்றதோ, அரசாங்கத்தை என்ன ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கோ, அது ஏற்கனவே புரோட்டோகால் இருக்கோ, அதை நடைமுறைப்படுத்துவது அவங்க வேலை அப்படின்றது தான் அவர் சொல்கிறாங்க நீதிபதி.
நீதிமன்றம். அதே மாதிரி இப்போ வந்து அந்த வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கால அவகாசம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்கணும்.
ஆமாம்
அதை நீங்க கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி லீகலா நீங்க வந்து ப்ரொசீட் பண்ணணும், லீகலா நீங்க செய்யாதது தவறு அப்படின்ற மாதிரி தான் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், அதாவது முறையாக நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்ககிட்ட பதில் கேட்கணும். அவங்க பதில் வந்து உங்களுக்கு ஏற்படுது இல்லைன்னா அவங்க நீதிமன்றத்திற்கு போவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி போதிய வாய்ப்புகளும் அவகாசமும் கொடுக்கப்பட்டு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
கொடுக்கணும்.
அவ்வளோதான். மொத்தம் நடவடிக்கை எடுக்கிறது தான் அது. நடவடிக்கை இப்படி எடுக்காதப்பா, நீ கொஞ்சம் முறையாக எடுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவதுங்க, கவுபெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 மாநிலங்கள் தான் அது நடக்குது. இது பிஜேபி ஆளுகின்ற இந்த பசு வளைய மாநிலங்களில் தான் இந்த கொடூரமான சம்பவம் நடக்குது. இது வெறுமனே, இதில் இன்னொரு முக்கியமான அம்சம் இருக்குது. இதில் முக்கியமான அம்சம் இல்லை, இது வந்து திட்டமிட்டு முஸ்லீம் மக்கள் மீது தொடுக்கப்படுகின்ற தாக்குதலுங்க அது. இந்த இடிக்கப்பட்ட 1.5 லட்சம் வீடுகள்னு சொல்கிறாங்க, அதில் பெரும்பான்மை வீடுகள் முஸ்லீம் மக்களோட வீடுகள் அது.
ம்.
அப்போ இது இந்துத்துவ அஜெண்டாவினுடைய ஒரு அங்கமாக, ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக, சிறுபான்மை மக்களாகிய முஸ்லீம் மக்கள் மீதான தாக்குதலாக இது நடக்குதுன்றது நீதிமன்றம் தெரியாதா? அதை பற்றி எந்த கருத்தும் நீதிமன்றம் சொல்லலை. இதுதான் பிரச்சனையே. அப்போ உண்மையான பிரச்சனையை அப்போ ஒரு இந்துத்துவா நடவடிக்கையாக சிறுபான்மை மக்கள் மீதான அடக்குமுறையாக இதை பார்க்க தவறி இருக்கு நீதிமன்றம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இன்னொரு பக்கம் வட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இது போன்ற வீடுகள், குடியிருப்புகள் தான் இருக்குங்க. நீங்கள் இப்படிப்பட்ட குடியிருப்புகளை வந்து நீங்கள் சட்டப்படி கூட முறையை நீங்கள் இப்போ நீதிமன்ற வழிகாட்டுதல் படி கூட நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து அந்த நோட்டீஸ் கண்டிப்பாக அவரால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ரெக்கக்னைஸ்டு இல்லாத ஒரு இடம் தான் இருக்கும்.
மக்களால.
பட்டாவோ அல்லது பத்திரமோ இருக்காது. அப்படி கொடுத்துட்டோம்னா நீங்கள் அவர் பதில் கொடுத்தானா அந்த பதில் ஏற்புடையது இல்லைன்னு சொல்லி அரசு அதிகாரி சொல்லுவான். அதுக்கப்புறம் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனாலும் நீதிமன்றம் என்ன சொல்லும், இதுக்கான அதிகாரம் இங்கே குடியிருப்பதற்கான அதிகாரம் உனக்கு கிடையாது, நீ அதற்கான ஆவணங்கள் எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டான்னா லீகலாக இடிச்சிருவான்.
ம்.
அப்போ இடிச்சிடலாமான்னு கேட்குறேன் நான்.
சார், அப்ப நடவடிக்கை அப்படின்றது எப்படி எடுப்பது?
ஏங்க நான் என்ன கேட்குறேன், பட்டா சிட்டா ஆதாரங்கள் இருந்தால் தான் நீங்கள் இந்த நாட்டில் குடி வாழணுமா? இந்த நாட்டின் மக்கள், இந்த நாட்டில் தலைமுறை தலைமுறையாக இங்கேயே பிறந்து வளர்ந்த மக்கள் பட்டா சிட்டா இல்லாமல் ஒரு வீட்டில் குடியிருக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு தான் கேள்வி.
பட்டா வந்து முறைப்படி அரசாங்கம் மூலமா கொடுக்கணும் அப்படின்ற.
அது பட்டா சிட்டான்றது ஆவணங்க. ஒரு வீடு கட்டி குடியிருப்பதற்கான அரசினுடைய ஆவணம் அது. அந்த ஆவணம் இல்லாமல் இருக்கிறது தான் பெரும்பான்மை மக்களாக இருக்கும்போது அப்போ பெரும்பான்மை மக்கள் இங்கே வாழ முடியாதான்னு கேட்குறேன் நான்.
ம்.
அப்போ நான் சொல்கிறது பெரும்பான்மை மக்கள்னா அடித்தட்டு மக்கள். அடித்தட்டு மக்கள் பரவலாக அது போட்டு தான் வாழ்கிறாங்க, ஸ்லம்மில் வாழ்கிறாங்க. இப்போ ஸ்லம்மில் வாழ்கிற மக்கள் வீட்டை இடிக்கிறது இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ பெரிய கொடூரம் அது. அது முஸ்லீம்கள் அதிகமாக குடியிருக்கிற வீட்டில் இடிக்கிறது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குற்ற நடவடிக்கைக்கு இது பதில் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏங்க, நான் வந்து இப்போ எனக்கு வீடு இருக்குது, நான் வந்து ஒரு போராட்டம் பண்ணுறேன், அதனால் எனக்கு இன்னொருத்தருக்கும் தகராறு நடக்குதுன்னா அந்த தகராறுக்கு என்ன வழக்கு போடணுமோ அந்த வழக்கு தான் போட்டு நீங்கள் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். நான் தகராறு பண்ணால் என் வீட்டை பிடிச்சிருவீங்களா? நான் போராட்டம் பண்ணால் என் வீட்டை பிடிச்சிருவீங்களா?
ஸோ அப்படி நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
அப்படிதான் நடந்திருக்கு. இதுவே வந்து தப்பு இல்லையா? இதுவே வந்து குற்ற நடவடிக்கை இல்லையா? ஒரு அரசு அதிகாரி நான் வேறு ஒரு குற்றம் செய்தது கருதப்படும் போது, குற்றவாளியாக கருதப்படும் போது அந்த குற்றத்திற்கு என்ன நடவடிக்கையோ அது சட்டம் என்ன சொல்கின்றதோ அதன்படி நடவடிக்கை எடுக்காமல் நான் சிறுபான்மை மக்கள் என்பதற்காகவே நேரம் போய் வீட்டை இடிப்பேன். நீங்கள் வீட்டை இடிப்பதற்கு உங்கள் காரணம் சொல்கிறாங்க இல்லைங்க இல்லையா? இந்த மாதிரி காரணம் சொன்னால் சட்டப்படி நீங்கள் வச்சிருக்க உரிமைகள் இருக்குது, அதாவது அதுக்கான டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா? இப்போ சென்னை எடுத்துக்கலாங்க. சென்னையில் வந்து நீங்கள் எல்லாமே பட்டா வாங்குறீங்க, பத்திரம் பதிகிறீங்க, பட்டா வாங்குறீங்க. அப்புறம் கவர்மெண்ட்டில் சிஎம்டிஏவுடைய அப்ரூவல் வாங்கி தான் நீங்கள் வீடு கட்டுறீங்க. சிஎம்டிஏ அப்ரூவல் வாங்கி இது போல் நிலங்களுக்கான எல்லா ஆதாரங்கள் இருந்தால் தான், ஆவணங்கள் இருந்தால் தான் அது உங்கள் வீடுன்னு சொந்தம் சட்டப்படி. நான் கேட்குறது என்னன்னா, சிஎம்டிஏ வழிகாட்டுதல் படி தான் இந்த சென்னையில் இருக்க எல்லா வீடும் கட்டப்பட்டிருக்கா?
இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
சிஎம்டிஏ வழிகாட்டுதல் படி கட்டியிருக்காத வீடுகள்லாம் இடிச்சணும்னு சொல்லி முடிவெடுத்தீங்கன்னா இந்த சென்னையில் ஒரு வீடு தப்பாது, ஒரு வீடு தப்பாதுங்க, மொத்த சென்னையுமே இடிக்கணும்.
ஓகே.
இப்படி தான் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் வந்து எங்க ஒரு வீட்டை இடிப்பதற்கு, புறம்போக்குள்ள வாழ்வதற்கு இந்த நாட்டு மக்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அரசு நிலங்களில் குடியிருப்பதற்கு உரிமை இருக்குங்க. 20 ஆண்டு காலம் ஒரு மனிதன் வந்து ஒரு இடத்துல புறம்போக்கு நிலத்திலேயோ அரசு நிலத்திலேயோ வந்து குடியிருந்தான்னா அவனுக்கு வந்து பட்டா வழங்கணும்னு சட்டம் தான் சொல்லுது. அப்போ இந்த நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு வீடு வழங்குவதற்கு எந்த துப்பும் கிடையாது. ஒரு அடிப்படை தேவை, வீடு என்பது ஒரு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை கூட இன்று வரையும் பூர்த்தி செய்யப்படாத ஒரு நாடாக தான் நம்ம நாடு இருக்குது. அவனே போய் கையை காலை ஊண்டி கடனை உடனே வாங்கி ஏதோ ஒரு புறம்போக்கு இடத்துலையோ ஒரு அரசு நிலத்திலேயோ வந்து வீடு கட்டி குடியிருக்கிறான்னா அதை போய் இடிப்பீங்களான்னு கேட்குறேன் நான். மக்களுக்கு வீடு வழங்க முடியாத அரசு மக்கள் கட்டியிருக்க வீட்டை இடிப்பதை விட அயோக்கியத்தனமும் கொடூரமும் எங்கேயாவது இருக்க முடியுமா? அதுவும் சிறுபான்மை மக்களை குறிவைத்து செய்கின்ற நடவடிக்கை இது. இப்போ கவுபல்ட்டில் தான் நடக்குது, சிறுபான்மை மக்கள் மீதான முஸ்லீம்கள் மீதான நடக்குன்றது இது தெளிவாக தெரியுது. இது நேரடியாக முஸ்லீம் மக்கள் மீதான தாக்குதல் நேரடியாக தெரியுது. இதை பற்றி ஏன் நீதிமன்றம் வாய் திறக்கவில்லை அப்படின்றது தான் நம்ம கேள்வியாக இருக்கு.
அப்போ நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பானது ஒருதலை பட்சமா இருக்கு. அதாவது நீதிமன்றத்துக்கு போனா நீதி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இந்த தீர்ப்பு மூலமா பொய்யாகுதுன்னு சொல்ல வரீங்களா?
எப்படி வரும்? இது வந்து தீர்ப்பே கிடையாதுங்க. நான் தான் சொல்லிட்டேன், அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை, என்ன செஞ்சிருக்கு நீதிமன்றம்? இது போன்ற இடித்த அதிகாரிகள் மீதெல்லாம் நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள பூரா வந்து ஒன்று இடைநீக்கம் செஞ்சு விசாரணை வைக்கணும் அவங்கள. அவங்க அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதாவது சஸ்பென்ஷன் பண்ணணும்னு ஒரு உத்தரவு போடலாம்ல, போட முடியாதா? செல்லு எங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க இந்திய அரசியல் சட்டத்தின் மீது ஏற்றப்பட்ட புல்டோசர்னு சொல்கிறீங்க. அது எவ்வளோ பெரிய வார்த்தை அது. அப்போ அந்த அவ்வளோ பெரிய தவறை செய்வது என்பது ஏறக்குறைய தேசத்துக்கு துரோகம் செய்கிற மாதிரி. இந்த மக்களுக்கு, ஆமாம், இந்த மக்களுக்கு செய்கின்ற துரோகம் தானே தேச துரோகமாக இருக்க முடியும்.
மக்களுக்கு இழப்பீடு அப்படின்றதும் ஒன்று இருக்குல்ல,
இப்போ இந்த மக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இந்த மக்களை அனாதையை விட்டுட்டு இந்த மக்களை நடுத்தரில் விட்டுட்டு நீங்கள் தான் சொல்கிறீங்க பொம்பளை பிள்ளை குட்டியெல்லாம் வெளியே நிற்கிது, அனாதை நிற்கிது, பார்க்குறது கஷ்டமாக இருக்கு. நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க அந்த வார்த்தையை? நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை சட்டவிரோதமாக ஒரு குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்ட அரசு அதிகாரிக்கு என்ன தண்டனை? குறைஞ்சபட்சம் ஒரு எல்லாத்தையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஆர்டர் போடுங்க, விசாரணை வைக்க சொல்லுங்கள், அப்போ தானே பயப்படுவான் அவன். நீங்கள் நீதிமன்றம் வழி இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போட்டும் கூட மீண்டும் அது நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு வட மாநிலங்களில் ஒரு கவர்னர் வந்து சொல்கிறாரு, ஒழுங்காக இருந்துங்க இல்லாட்டி வீட்டை பூரா இடிச்சிருவேன்னு சொல்கிறாரு. அப்போ இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டே இருக்குது. அதை என்ன செய்கிறாங்கன்னா, சிபிஎம் ஐயினுடைய மகளிர் அமைப்பு போய் இந்த பாருங்க, நீங்கள் வந்து உத்தரவு போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாது, முறையாக செய்யணும்னு சொல்லி சொல்கிறீங்க, அதையெல்லாம் நீங்கள் சொல்லியும் கூட மீறி நடந்திருக்கு, இதெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு போய் கொடுத்தோம்னா உங்கள் வீடு இடிச்சாங்களா? நீங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டீங்களா? இல்லை இல்லை போங்க, நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க வரட்டும். இல்லைங்க, நேரடியாக பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் அப்பாவி மக்கள், அவங்களுக்கு அந்த அளவுக்கு வரதுக்கு பண்ணதற்கான வாய்ப்புகள் கிடையாது, ரொம்ப பின்தங்கிய மக்கள், விழிப்புணர்வு மட்டும் இல்லைங்க, ரொம்ப அவங்களுக்கு கோர்ட்டுக்கு வர்றதுக்கே காசு கிடையாது, அனாதை நிற்கிறாங்க, பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க, விளிம்பு நிலை மக்கள் சொன்னால் கூட அதெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் போங்கன்னு நீதிமன்றம் சொல்லுது.
விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு
நீதிமன்றம் போட்ட உத்தரவை மீறி இருக்கான்னு ஒருத்தர் ஒரு அமைப்பு போய் முறையிடுதுன்னு சொன்னால் அதை சீரியஸாக நீங்கள் பார்க்க வேணாமா? அப்போ என்ன செய்றீங்கன்னா தள்ளி விடுறீங்களே நீங்கள், அதெல்லாம் பார்க்க முடியாத நிராகரிக்கணும்னா அப்போ உங்கள் மனநிலை என்ன?
சார். அப்போ நீதிமன்றது வந்து அவங்க நீதிமன்றத்துடைய வேலையை வந்து சரியாக செய்ய விடாமல் இங்க ஏதாவது ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீதிமன்றத்தின் மனநிலை என்ன? இல்லைங்க, நீதிமன்றமே மக்களை பற்றி வந்து நீதிமன்றத்தோட மதிப்பீடே அவ்வளோதாங்க. ஏன்னா ஒரு அரசு, இது ஒரு பாசிச அரசு நடந்துக்கிட்டு இருக்கும்போது பாசிச அரசின் அங்கங்களாக எல்லா அங்கங்களும் இந்த அரசுக்கு வேலை செய்யுது, சட்டத்துக்கு அதுவும் சேர்ந்து தான், அது மட்டும் தனியாக இருக்க முடியாது.
நீதிமன்றமும் அதுல சேர்ந்துருச்சுன்றீங்க.
இப்போ இது ரொம்ப ஒரு அச்சுறுத்துகின்ற நடவடிக்கையாக இதை எல்லாரும் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு உத்தரவு போச்சுன்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உத்தரவை எப்படி நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, நீ இப்படி இடிக்காதப்பா, நீ முறையாக நோட்டீஸ் கொடு. நோட்டீஸ் என்ன கொடுப்பான் அவன்? நீங்கள் கட்டி குடியிருக்கின்ற வீடுகளுக்கு பட்டா இருக்கின்றதா, பத்திரம் இருக்கின்றதா, இதற்கு நீங்கள் அப்ரூவல் வாங்கிக்கலாம் நோட்டீஸ் கொடுத்தான்னா அரசு அதிகாரி அவங்க இருக்குன்னு கொடுப்பாங்களா?
இல்லைன்னு தானே கொடுப்பாங்க. அப்போ இல்லைன்னு கொடுத்தா என்ன ஆகும்? அப்போ சட்டவிரோதமாக குடியிருக்கீங்கன்று முடிவு பண்ணி என்ன செய்வாங்கன்னா இடிச்சிருவாங்கல்ல.
இடிச்சிருவாங்க.
அப்போ நீ இப்படி இடிக்காத, நீ முறையாக இடின்னு சொன்னால் அப்போ என்ன லீகலைஸ் பண்ணி குடியிருக்கிற வீட்டை இடிப்பது என்ன லீகலைஸ் இருக்குது? குடியிருப்பதற்கு உரிமை இருக்குங்க. இந்த நாட்டின் குடிமகனுக்கு இந்த பட்டா சிட்டா இல்லாமலும் அவன் குடியிருப்பதற்கான எந்த விதமான ஆவணங்கள் இல்லாமல் குடியிருப்பதற்கு உரிமை இருக்குது. அதான் முக்கியமான விஷயம். சென்னையில் குடியில்லையா? அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் அப்படி தான் குடியிருக்கிறாங்க. அப்போ எல்லா மாநிலங்களையும் இந்தியா முழுக்க பல கோடி மக்கள் அப்படி தான் குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆவணமோ ஆதாரமோ ரெக்கார்டோ கிடையாது. அப்போ எல்லா வீட்டையும் இடிச்சிடுறீங்களான்னு கேட்குறேன் நான். இப்போ யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? இப்போ இந்திய நாட்டின் குடிமக்களுக்கு நீ வீடு வழங்கலை, நீ உனக்கு எந்த துப்பும் கிடையாது. இவ்வளோ மக்கள் வந்து ஒரு புறம்போக்கு நிலங்களையோ அரசு நிலங்கள்லையோ இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை அங்கீகரி, அதுக்கு நீ பட்டா கொடு. அது ஒன்றும் சொல்லலை நீதிமன்றம். அதை வரைமுறைப்படுத்து. அப்படி வந்து நீ மக்களுக்கு அந்த ஆவணங்கள் இல்லைன்னா ஆவணங்களை அரசு கொடுக்கணும்னு ஏன் சொல்லல? பிரச்சனை இல்லாத இடங்களில், பாதிப்பு இல்லாத இடங்களில் நீங்கள் ஆவணங்களை உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லாமா சொல்லக்கூடாதா? நான் ஒரு சொல்கிறேன் உங்களுக்கு, ரியல் எஸ்டேட்காரன், இதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
ரியல் எஸ்டேட்காரன் வந்து இப்போ வந்து ரியல் எஸ்டேட்காரன்லாம் அதாவது விளைநிலங்களில் போய் ரியல் எஸ்டேட் போட்டு விற்கிறான். விளைநிலங்களை ரியல் எஸ்டேட்டுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனால் என்ன செய்கிறான் அதிகாரிகள், என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா அதை வந்து செட்டப் பண்ணுறான். இது விளைநிலங்களே இல்லைன்னு ஒரு கணக்கு காமிச்சு, இது விளைந்து அன்றைக்குள்ள முதல்ல விளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து 5 ஆண்டுகளாக 10 ஆண்டுகளாக விளையவே இல்லைன்றது ஒரு கணக்கை உருவாக்கி இவங்களே செட்டப் பண்ணி உருவாக்கி அதை வந்து விளைநிலம் இல்லைன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்து அதை குடியிருப்பு நிலங்களாக சட்டப்படி மாற்றுறான். இதுவே அயோக்கியத்தனம் இல்லையா? உன் சட்டத்தின்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தையே, அந்த சட்டத்தையே நீ என்ன செய்கிற, நீ வந்து ஊழல் பண்ணி நீ வந்து அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி இன்றைக்கி இருக்க எல்லா ரியல் எஸ்டேட் அப்படி தான் இருக்குது. எல்லாம் புறம்போக்கு நிலங்கள் தான், அரசு நிலங்கள் தான், வயல்வெளிகள் தான். பெரும்பாலான வயல்வெளிகள் இன்றைக்கி ரியல் எஸ்டேட் மாற்றப்பட்டிருக்கு. எப்படி மாறிச்சது? அப்போ நீங்கள் சட்டப்படி எது வேணால் மாற்றிக்கிடுவீங்க, அப்படி தானே இருக்குது. இன்றைக்கி எல்லா ரியல் எஸ்டேட்டும் விளைநிலங்கள் தாங்க, முக்கால்வாசி ரியல் எஸ்டேட்டு. அதை ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுகள் அதை அரசு அதிகாரிகளுக்கு, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு பணத்தை லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து அதை விளைநிலம் இல்லாமல் காமிச்சு அதை வந்து ரியல் எஸ்டேட்டாக மாற்றுறான், குடியிருப்பாக மாற்றுறான். அதை இதெல்லாம் எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
ம்.
அப்போ வீடு இருப்பு என்பது மக்களோட அடிப்படை தேவை. அதை எப்படி நீ இடிப்ப? பத்திரம் இல்லை, பட்டா இல்லை, அப்புறம் இல்லை இடிக்க முடியுமா? ஆக இதுதான் சீரியஸாக பார்க்க வேண்டிய ஒரு ஜனநாயக நாடுனா என்ன அர்த்தம் அதற்கு? 1.5 லட்சம் வீடுகள்ங்க, எல்லாம் யாருங்க? அடுத்த வேலைக்கு கஞ்சி இல்லாத மக்கள், அடுத்த வேலை சாப்பிட முடியாத மக்கள் நடுத்தருவுக்கு போனான்னா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. 1.5 லட்சம் வீடுகளை ஒரு வீட்டுக்கு வந்து 5 பேர் வச்சாலும் எத்தனை லட்சம் பேர்?
இது எவ்வளோ பெரிய பாதிப்பு. நீங்கள் சொல்கிறீங்க நீதிமன்றம் வழிகாட்டுதல் அவ்வளவு சொல்கிறீங்க, அதை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கு. ஆனால் அதுக்கான நடவடிக்கை ஒன்றுமே இல்லையே, புஷ்ஷுன்னு இருக்கே. இது யாரை ஏமாற்றுவதற்கான வழிகாட்டுதல்ன்றது யோசிக்க தோணுது. ஆகவே இது வந்து மக்கள் மீதான தாக்குதல் புல்டோசர் என்பது இது என்னமோ நிற்கிற மாதிரி எனக்கு தெரியல. இதை லீகலைஸ் பண்ணுவதன் மூலமாக லீகலாகவே புல்டோசரை கொண்டு இடிப்பது அப்படின்ற நடவடிக்கை தொடரும் என்பதில் தான் நான் வந்து அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன்.
ஓகே சார், புல்டோசர் நடவடிக்கை தீர்ப்பு குறித்து இருக்கக்கூடிய இன்னல்களை வந்து எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.